சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உங்கள் PF கணக்கில் எவ்வளவு பணம் இருக்குது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். மிஸ்டு கால் போதும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் உள்ள அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் தொடர்பான வைப்பு நிதி, அதாவது PF கணக்கை நிர்வகிக்கும் பொறுப்பை EPFO என்ற அரசு நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. அதன்படி அரசு மற்றும் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்திற்கு ஏற்ப வைப்பு நிதி பிடிக்கப்பட்டு அவை சம்பந்தப்பட்ட நபரின் கணக்கில் வரவு வைக்கப்படும். இதற்காகவே அனைத்து ஊழியர்களுக்கும் பிரத்யேகமாக UAN எனப்படும் PF கணக்கு எண் ஒன்றை EPFO உருவாக்கி வழங்குகிறது. இந்த கணக்கில்தான் ஊழியர்களின் அனைத்து PF பணமும் வரவு வைக்கப்படும். ஊழியர்கள் தங்கள் PF பணத்தை ஓய்வு கால திட்டத்திற்கே சேமித்து வைப்பது வழக்கம். இருப்பினும் திருமணம், கல்வி, மருத்துவம் போன்ற அவசர கால தேவைக்கும் கூட PF கணக்கில் சேமித்து வைத்த குறிப்பிட்ட தொகையை எடுத்துக்கொள்ள முடியும். இந்நிலையில் ஊழியர்கள் தங்கள் PF பணம் கணக்கில் முறையாக தான் செலுத்தப்படுகிறதா, நம் கணக்கில் இருக்கும் தொகை என்ன போன்ற விவரங்களை எளிதில் அறிந்து கொள்ளும் நடைமுறையை EPFO நடைமுறையில் வைத்துள்ளது. முன்பெல்லாம் PF கணக்கு விவரங்களை போர்ட்டலில் சென்று லாகின் செய்து பாஸ்வேர்டுகளை பதிவிட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் தற்போது ஈஸியாக மிஸ்டு கால் அல்லது SMS மூலமே உங்கள் PF கணக்கில் பணம் எவ்வளவு இருக்கு என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இதற்கு இரண்டு விஷயங்களை நீங்கள் கட்டாயம் செய்திருக்க வேண்டும். ஒன்று, உங்கள் UAN உடன் மொபைல் எண்ணை இணைத்திருக்க வேண்டும். அத்துடன் வங்கி கணக்கு எண், ஆதார், பான் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றில் KYC update செய்திருக்க வேண்டும். இவை இரண்டும் செய்திருந்தால் நீங்கள் மிஸ்டு கால் அல்லது SMS மூலமாகவே PF கணக்கு தொகையை அறிந்து கொள்ளலாம். மேலும் மிஸ்டு கால் முறை உங்களது UAN கணக்குடன் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து 9966044425 என்ற எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுத்தால் சிறிது நேரத்தில் PF கணக்கு விவரம் மற்றும் கணக்கில் உள்ள வைப்பு தொகை விவரம் மெசேஜ் மூலம் வரும். SMS முறை, அதாவது உங்களது UAN கணக்குடன் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து EPFOHO UAN என 7738299899 SMS அனுப்பவும். உடனே சிறிது நேரத்தில் PF கணக்கு விவரம் மற்றும் கணக்கில் உள்ள வைப்பு தொகை விவரம் மெசேஜ் மூலம் வரும். பொதுவாக இதற்கான பதில்கள் ஆங்கிலத்தில் மட்டும்தான் வரும். அதேவேளை தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு உள்ளூர் மொழிகளில் கூட இந்த பதில்களை பெறலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவேறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.